Good afternoon friends. Friends, S K ஷார்ட்ஸ்லேருந்து உங்கள் சரவணன். ஃப்ரெண்ட்ஸ், தேனி மாவட்டத்திற்கு ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறாங்களோ இல்லையோ, இன்னைக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் வர்றதா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சது. ஆனால் அது எப்பயும் போல் மாதாந்திர பணிக்காக நடக்கக்கூடிய O M S inspection தான் அதுன்னு கேள்விப்பட்டோம். O M S inspection என்றால் ஆக்சிலேஷன் மானிட்டரிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ட்ராக் ரெக்கார்டிங் சம்பந்தமாக இந்த ரயில் இப்பொழுது மதுரையில் இருந்து கிளம்பி இப்போ bodinayakkanur railway station வர வந்திருக்கு. இப்போ அந்த ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த சத்தத்தை கூட கேட்கலாம். ஸோ இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேனி மாவட்ட ரயில் பயணிகளுக்கு தேவை என்னமோ ஒன்றே ஒன்று தான். இங்கேருந்து, அதாவது தேனி மாவட்டத்திலிருந்து காலையில் ஒரு ட்ரெயின் கிளம்பி மதுரை போகணும். அதே மாதிரி மதுரையில் இருந்து கிளம்பி சாயங்காலம் இது இங்கே வர்ற மாதிரி ஒரு ட்ரெயினை தான் தொடர்ந்து இந்த மாவட்ட மக்கள் கேட்டுக்கிட்டே வர்றாங்க. வருகின்ற டிஆர்யூசிசி மீட்டிங்கில் கூட இது சம்பந்தமாக வலியுறுத்த போகிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். இது சம்பந்தமாக ரயில்வே நிர்வாகம் உடனே ஒரு முடிவை எடுத்து இந்த bodinayakkanur பகுதிக்கு ஒரு ரயிலை சிறப்பாக ஒதுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளோட தாழ்மையான வேண்டுகோள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Thank you friends, thank you.